நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு அமைந்துள்ள இடம் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சி ஏரியாவிலிருந்து மிக அருகில் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாமுங்க. இந்த தென்னந்தோப்பில் மெயின் ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா road base, full road base வந்துடுது. வற்றாத ஜீவநதி, நல்ல சூப்பரான நல்ல தண்ணி சோர்ஸோடு இருக்கக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பார்த்துங்க, தண்ணீர் வந்து எந்த அளவுக்கு மேலால் இருக்குன்னு பாருங்கள். ஒரு எழுபதுலேருந்து எண்பது அடி கிணத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா முழுவதுமாக தண்ணி நிரம்பி இருக்குது. இது போர் தண்ணியெல்லாம் கிடையாதுங்க, அண்டர் வாட்டர் சோர்ஸ் தான். நிலத்தடி நீர் மட்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையில் நீங்கள் யூஸ் பண்ணலாமுங்க. பக்கத்தில் வந்து பக்கத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கரண்ட்டு போகுது. அதனால நீங்கள் இப்போ தென்னந்தோப்பை ஒரு அழகான தென்னந்தோப்பாக, ரம்யமான தென்னந்தோப்பாக இருக்குது, கண்ணுக்கு பிடிக்கிற மாதிரி குளிர்ச்சியான தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. இப்படியே நீங்கள் தென்னந்தோப்பை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட வந்து உங்களுக்கு ரோடு ஃபேஸ் நல்லா இருக்கிறதுனால த்ரீ ஃபேஸ் லைன் நம்ம லேண்டு மேலேயே போகிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கம்பெனிஸாக மாற்றுறதுக்காக ஒரு நல்ல இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வச்சுக்கிட்டு பின்னும் பிறகு நீங்கள் ஏதாவது கம்பெனி கட்டணும், நல்ல ஒரு பெரிய லெவலில் ஒரு ஏக்கரில் கம்பெனி கட்டணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். அது எல்லாத்தையும் விட மெயின் வந்து ரெசார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ரெசார்ட் வச்சா மட்டும்தான் ரெசார்ட் நல்ல மூவிங் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து நீங்கள் ரெசார்ட் வச்சிங்கன்னா கம்பல்சரி நல்ல மூவிங் இருக்குது. அட் அட்லீஸ்ட் கடைசிக்கு நீங்கள் ரெசார்ட்டுக்கு லீஸுக்கு கூட நீங்கள் விடலை. உங்களால் ரெசார்ட் வைக்க முடியலன்னா சில பேர் வைக்கிறவங்க ரெசார்ட் வச்சு நடத்துகிறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு லீஸுக்கு விட்டாலும் கூட ஒரு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடியது. இப்போதைக்கு நம்ம லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா தனி போர் இருக்குதுங்க, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது. செகண்டரியாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருமானங்கள், நான் அதை விட அதிகமான வருமானம் ஈட்டுறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நம்ம வந்து கோடிக்கணக்கில் லேண்டு வாங்கும் பொழுது ரிட்டர்னும் நல்லபடியாக இருக்கணும். அதுக்கு இந்த லேண்டு சப்போர்ட் பண்ணுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஐநூறு மீட்டருங்க, அரை கிலோமீட்டரும் கூட வராதுங்க. ஐநூறு மீட்டருக்கும் குறைவாக ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது மீட்டரில் பொள்ளாச்சி மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து பக்கமாக அமைஞ்சிருக்குது. அதுவும் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தென்னந்தோப்புங்க. இதுக்கு நம்ம பெருசாக ப்ரொமோஷன் சொல்லவே வேண்டியதில்லை. உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நேரில் வந்து யார் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்க்குற பையர் வாங்குவீங்க. அந்தளவுக்கு அப்படியே டேரெக்டாக சிட்டிங் கேட்பீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பூமிங்க. தென்னந்தோப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரோடு ஃபேஸில் இருக்குது. யாரும் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு நம்ம சேனலுக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இதே மாதிரி நல்ல வீடியோஸ்க்கு.